அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2 day serialreview for Pavithra. Pavithra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பவித்ரா குட்டியை பிடிக்குமா, இல்லை புதுசாக வந்திருக்கிற ரோஜாவை பிடிக்குமா, இல்லை வேணுவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட பவித்ரா குட்டி கோயிலில் வேண்டுதல் வச்சுருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சரிதாவும் ஜோதியும் சேர்ந்து பவித்ரா குட்டியை கையையும் வாயையும் கட்டி ஒரு ரூம்குள்ளே அடைச்சி தள்ளி வச்சுருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து கடவுளாக பார்த்து நம்மளோட ரோஜா துணி காய போடுறதுக்கு வந்ததுனால அவங்க வந்து பவித்ரா குட்டியை கழட்டி விட்டு ரூமை திறந்து விட்டு அனுப்பி வச்சுட்டாங்க கோயிலுக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சரிதாவோட பையன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடும்போது நான் உன்னை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னும் போது பவித்ரா குட்டி அவங்களுக்கு முன்னாடியே கோயிலோட உழவார பணியெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சிட்ருக்கும் போது அம்மனே நேரில் வந்து உன் பாட்டிக்கு ஒன்றும் ஆகாது, அவங்களுக்கு நீ சீக்கிரமாக நல்லாயிரு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்து அப்படி ஒரு அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இது அம்மா கிட்டேயும் அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. இது யாரும் இல்லைங்க, அந்த கோயிலில் இருக்கிற அம்மன் சாமி தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலுமே நம்மளோட ரோஜாவை பலார்னு வந்து சரிதா வந்து அடிச்சிட்டாங்க. என்ன காரணம்னா, எப்படி நீ வந்து பவித்ராவை அனுப்பி வைக்கலாம், யாரை கேட்டு நீ திறந்து விட்டேன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தெரிஞ்சால் வேணும் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.